Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் டூ டெஸ்ட் பேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதோட வேர் டு ஸ்டடி வந்து பின்னாடி பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி குரூப் டூக்கு வேர் டு ஸ்டடி வந்து ஆல்ரெடி வீடியோவும் கொடுத்துருக்கோம். பிடிஎஃப்பும் நம்மளோட டெலகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சுருப்போம். வேர் டு ஸ்டடி வேணுன்றவங்க அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா group two and group two ஏக்கான full test batch. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் இன்க்ளூடு எல்லாமே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் இது. ஏன்னா நமக்கு வந்து இன்னும் இருக்கக்கூடியது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான். அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் இந்த குரூப் டூ. அடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் ஒன் இயர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒன் இயர்க்கு அப்புறமும் எப்போ வரும்ன்றது கன்ஃபார்ம் கிடையாது குரூப் டூவை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஒன் இயர்க்கு ஒன் டைம் கன்ஃபார்மாக கால்ஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். நாற்பத்தஞ்சு டேஸை எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு overall idea plus overall batch தான் இது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? டெஸ்ட் பேட்ச் மொத்தம் வந்து இதில் டெஸ்ட் பிளான் எத்தனை நாளுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா forty five days test plan இது. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எப்படி படிக்க முடியும், எப்படிலாம் படித்து என்னென்ன பண்ணணும், எப்படி படித்தா இதை வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் ஐடியா வந்து இதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். இது வந்து ஒரு அருமையான திருக்குறள் இல்லையா? ஸோ இந்த நம்ம என்ன பண்ணணும், கரெக்டான வழியில் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து இதை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து பார்த்துடலாம். ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் பாருங்கள். பேட்ச் வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா மண்டே ஸ்டார்ட் ஆக போகுது, பதினைந்து ஏழு அப்படின்ற தேதியில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு டைம் பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து தேர்வு ஸ்டார்ட் ஆகும். அடுத்த நாள் காலை ஏழு மணி வரைக்கும் அந்த தேர்வு வந்து நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஏழு மணிக்குள்ளே மார்க்கை வந்து அப்லோட் பண்ணிடணும். இதுதான் வந்து டெஸ்ட் ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் டெய்லி டெஸ்ட்டும் இருக்கும், ப்ளஸ் அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக வந்து இது என்ன பண்ணுவோம்னா பிடிஎஃப் கொஸ்டினை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் அடுத்து பிடிஎஃப் ஆன்சர் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொஷினை வச்சு ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணியிருப்பீங்க. அடுத்து ஆன்சர் ஷீட்டை வச்சு டிக் பண்ணிவிட்டு எத்தனை மார்க் எடுத்தீங்கன்றதை நாங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க்கில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓஎம்ஆர் டெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணுறதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ நீங்கள் எந்த ரேங்க்கில் இருக்கீங்க, நீங்கள் உங்களை பூஸ்டப் பண்ணிக்கணுமா, வர டெஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தயாராகணுன்றதை அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், புக் பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுத்துருவோம். இப்போ சிக்ஸ்த்து தமிழ் டெஸ்ட்டுன்னு சொல்கிறோன்னா சிக்ஸ்த்து தமிழ்க்குரிய புக் பிடிஎஃப் மெட்டீரியல் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இங்கே கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் மென்டாஸ் கிட்ட. ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து நம்ம தினமணி பேப்பர்ஸ் கொடுப்போம். ஸோ அதுலேருந்து நீங்கள் டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான தேர்வு அட்டவணை அப்படின்றத ஃபஸ்ட் பார்க்கலாம். தேர்வு அட்டவணை பாருங்கள். ஃபஸ்ட்டு தேர்வு பகுதிகள். ஃபஸ்ட்டு இதில் வந்து தமிழில் sixth new book full test. ஓகேங்களா? ஸோ என்றைக்கு நடக்க போகுதுன்னா இது பதினைந்தாவது தேர்வுக்கானது. மொத்தம் கேள்விகள் நூறு கேள்விகள் இருக்கும். நூறு கேள்விகள் அட்டன் பண்ணும்போதே உங்களுக்கு நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் படிச்சிருக்கீங்க, எந்த சப்ஜெக்ட் வந்து ரோ லோ இதெல்லாமே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ கேள்விகள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ, டெஸ்ட்டுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ, ஏன்னா நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். காரணம் என்னென்னா படிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது எந்த இடத்துல நம்ம வீக் இருக்கும்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ பதினைந்தாம் தேதி sixth new book, sixth history lessons, sixth சயின்ஸில் ஒன் அப்படின்னா பாதி லெசன்ஸு, Plus ninth economics plus current affairs. ஓகேங்களா? அதுவும் ஜான்வரி மந்த்துக்குரியது மட்டும். இந்த மாதிரி வந்து தேர்வுகள் நடக்கும். இந்த ஒன் அப்படின்றது என்ன அப்படின்னா சிக்ஸ்த்து வேர் டு ஸ்டடியில் நம்ம இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பதினாலு லெசன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதில் பாதி லெசன்ஸ் ஏழு லெசன். ஓகேங்களா? இந்த ஏழு லெசன் ஒரு நாள் நடக்கும், மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு லெசன் அதுக்கு அடுத்த நாள் நடக்கும். இதுதான் ஒன் டூ அப்படின்னு கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நூறு கேள்விகள் அடங்கினது. இதே பதினெட்டாம் தேதி அடுத்து இரண்டு நாட்கள், அதாவது மொத்தம் மூன்று நாட்கள். ஏன்னா அடுத்த நாள் ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகும்போது உங்களுக்கு மூணு நாள் கேப் வரும். மூணு நாள் கேப்க்கு அப்புறம் உங்களுக்கு செவன்த் நியூ புக்கு மேக்ஸில் பர்சன்டேஜ் டாப்பிக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும். ஓகேங்களா? எதனால அப்படின்னா இப்போ பதினஞ்சாம் தேதி நம்ம டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி இருந்து நீங்கள் படிப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு ரெண்டு டாபிக் அப்படி தான் நம்ம மேக்ஸ் கவர் பண்ண போகிறோம். ஸோ போதுமான அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி அட்லீஸ்ட் ஒன் ஹவராச்சும் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு மணி நேரம் நீங்கள் டெய்லி போட்டு பார்த்துட்டீங்கனாலே மேக்ஸில் ஈஸியாக வந்து உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து தனி வட்டி ப்ளஸ் சதவீதம். இதுக்கு வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், வேணுன்றவங்க செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த sixth polity, sixth geography, sixth சயின்ஸில் அந்த செகண்ட் இது பார்ட். ஓகேங்களா? ஸோ அடுத்து பிப்ரவரி மந்த்துக்குரியது. இதில் சிக்ஸ்த்து பாலிட்டினா ஃபுல்லாக படிச்சிடணுமா, சிக்ஸ்த் ஜாகிரஃபி ஃபுல்லாக படிக்கணுமா, என்னென்ன லெசன்ஸ் நம்ம படிக்கணும், எது ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன்ஸுன்றதை நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். மேக்ஸ் எப்பப்போ இருக்கோ அதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா மேக்ஸ் ஃபிஃப்டி கொஷின் இருக்கும், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால ஒன் ஃபிஃப்டி கொஷின் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ் எயித்து நியூ புக்கு, அதுக்கப்புறம் சிலபஸில் தம் பகுதி ஆ அப்படின்றதுல இலக்கணம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா சிலபஸும் நம்ம கவர் பண்ணுறது சைட் பை சைடாக இம்பார்ட்டன் ஆனது. ஓகேங்களா? அடுத்து seventh history, seventh science, tenth economics plus March. ஓகேங்களா? மார்ச் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாக. இதில் மொத்தம் நூறு கேள்விகள் வந்து உங்களுக்கான தேர்வு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுதான் வந்து உங்களுக்கான போர்ஷன் ஃபுல்லாக. இந்த ஷெடியூல் பிடிஎஃபும் நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக பார்க்குறவங்களும் தாராளமாக என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். ஸோ இருபத்தி நான்காம் தேதிக்கான போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா நைன்த்து நியூ புக்கு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் ப்ளஸ் டைம் அண்ட் ஒர்க்கு. அடுத்து seventh geography, polity, science, April current affairs. ஓகேங்களா? ஸோ என்னோட போர்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது தாராளமாக உங்களுக்கு தோணும் தான். ஆனால் நாற்பத்தி ஐந்து நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படித்ததை டோட்டலாக நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த நாற்பத்தஞ்சு நாளில் ஃபுல் எஃபோர்ட்டு போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா உங்களோட காம்படிட்டர்ஸ் நிறைய படிப்பாங்க, அவங்க கூட நீங்கள் போட்டி போடுறீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ படிக்கிறாங்களோ அதுக்கும் இன்னும் அதிகமாக நீங்கள் படிக்கணும். அப்போ தான் இன்னும் மேலே போக முடியும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். அடுத்து வந்து இருபத்தி ஏழாம் தேதி டென்த்து நியூ புக்கு. ஓகேங்களா? தமிழ் ஃபுல்லாக. அடுத்து eighth history, eighth science, eleventh economics, May month உரிய கரண்ட் அஃபேர்ஸ். முப்பதாம் தேதி பார்த்தோம்னா லெவன்த்து நியூ புக்கு, பகுதி ஆ இலக்கியம். ஓகேங்களா? ஸோ சிம்பிளிஃபிகேஷன், அடுத்து ஹெச்சிஎஃப், ஹெச்சிஎஃப்ன்றது வந்து மீ போவா. ஓகேங்களா? ஸோ அடுத்து எயித்து ஜாகிரஃபி புவியியல், அடுத்து எயித்து பாலிட்டி குடிமையியல், eighth science June current affairs. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் இருக்க அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் தேதி, இரண்டாம் தேதியில் டுவெல்த்து நியூ புக், இதோட உங்களுக்கு நியூ புக் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் தேதி உங்களுக்கு டுவெல்த்து நியூ புக் வரைக்கும் கம்ப்ளீட் ஆனனால சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்க ஃபுல் டெஸ்ட்டும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட்லேயே உங்களுக்கு நீங்கள் தமிழ் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்கன்றது தாராளமாக தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்து L C M plus ratio and proportion. ஓகேங்களா? ஸோ அதாவது விகிதம் மற்றும் விகித சமம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜாகிரஃபி, பாலிட்டி, சயின்ஸு, அடுத்து டிசம்பருக்குரிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்குரிய அந்த இது. ஓகேங்களா? ஏன்னா இதோட உங்களுக்கு twenty four two thousand twenty four வரைக்கும் நீங்கள் படிக்கக்கூடியது முடிஞ்சிடும். டிசம்பர்லேருந்து நீங்கள் அதுக்கடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இதில் இருக்கும். இதில் என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் படிக்கிறது வந்து ஜனவரிலேருந்து ஜூலை வரைக்கும் படிங்க. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் நீங்கள் படிக்கணும். அடுத்து எட்டாம் தேதிக்கானது ஓல்டு புக்கு மூணு, sixth seventh eighth old book plus tenth history, tenth geography, tenth science நவம்பரில். ஓகேங்களா? ஸோ இதில் மொத்தம் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கும். ஓல்டு புக்கு படிக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் முதல்ல சிலபஸை முடிச்சிருங்க. சிலபஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக படிக்கிறவங்க படிங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நைன்த்து லெவன்த்து சாரி நைன்த்து டென்த்துக்குரிய ஓல்டு புக்கு தமிழ். ஓகேங்களா? ஸோ பகுதியில் தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் அப்படின்ற பகுதி ஃபுல்லாக test. Tenth economics, tenth polity, tenth science October மாதத்துக்குரிய கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தம் நூறு கேள்விகள் இந்த இடத்துல தேர்வு நடைபெறும். பதினாலாம் தேதி சிலபஸ் டாபிக்ஸ் ஃபுல்லாக. ஓகேங்களா? இப்போ இலக்கியம், இலக்கணம், தமிழறிஞர், தமிழ் தொண்டு இந்த டாபிக் ஃபுல்லாக. அடுத்து ஏரியா மற்றும் வேல்யூம். ஓகேங்களா? அதாவது பரப்பளவு மற்றும் கொள்ளளவு ஃபுல்லாக, அப்புறம் நிகழ்தகவு ஃபுல்லாக. ஓகேங்களா? ஸோ இதுக்கு டெஸ்ட்டு நடக்கும். சிக்ஸ் டு டென்த்து இருக்கக்கூடிய ஃபுல் ரிவிஷன் நடக்கும். ஏன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இதுக்கு மேலேயே முடிச்சிருப்பீங்க. ஸோ ஃபுல் ரிவிஷன் நடக்கும். செப்டம்பர் மாதத்துக்குரிய கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து மாடல் டெஸ்ட்டு ஒன்று ரெண்டு இது வந்து இரநூறு கொஷின். இந்த இரநூறு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். இருபத்தஞ்சாந்தேதி நம்மளோடது முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்து உங்களுக்கு மொத்தம் வந்து இருபது நாள் கிட்ட உங்களுக்கு எக்ஸாமுக்கு டைம் இருக்கும். அந்த இருபது நாளில் நீங்கள் எந்தெந்த டாபிக் லோன்றது இதிலே தெரிஞ்சிடும். அதை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்த நோட்ஸை ஒன் டைம் ஓவராலாக பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, மாடல் டெஸ்ட் டூ வரைக்கும் உங்களுக்கு முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ல study plan plus where to study. ஓகேங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இது நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்குது. நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Study plan and where to study இதில் இருக்கும். என்னென்ன லெசன்ஸ் வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன். இப்போ செவன்த்து சயின்ஸ் ஒன் டூன்னு போட்டிருப்போம். செவன்த்து சயின்ஸ் ஒன் டூனா மொத்தம் எத்தனை லெசன் இருக்குது? எட்டு லெசன். இதில் முதல் நாலு லெசன் வந்து ஒன்னுக்கும் செகண்ட் லெசனுக்கு வந்து டூன்னு போட்டிருப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்ட்டாக பிரித்து உங்களுக்கு தேர்வு வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ வேர் டு ஸ்டடி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஈஸியாக வந்து நீங்கள் என்னென்னைக்கு என்னென்ன அப்படின்றத இதிலே பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். ஓகேங்களா? ஏன்னா வேர் டு ஸ்டடி நீங்கள் பார்த்தா தான் நிறைய லெசன் கவர் பண்ணியிருக்கோமா, கவர் பண்ணலையா, எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோன்றது தெரியும். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டார்கெட் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். டார்கெட் என்ன அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்ம புக்கை கவர் பண்ணணும். ஆனால் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே கவர் பண்ணணும். ஓல்டு புக்கையும் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ப்ளஸ் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம அந்த சிலபஸ் வைஸ் டாப்பிக்கும் ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போர்ஷன் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், ஃபுல் கம்ப்ளீட்டாக பண்ணுற மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் ஷெடியூல் போட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிக்கலாம். இப்போ இந்த பேட்சில் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி, ஓகேங்களா? ஸோ வந்து இதில் online payment method GPay, PhonePe இது ரெண்டு மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பே பண்ணலாம் இந்த த்ரீ ஃபிஃப்டியை, ஓகேங்களா? பே பண்ணி முடிச்சுட்டு எந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா six three eight one two four nine zero six three, ஓகேங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், பே பண்ணதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு ஜாயின் அப்படின்னு மட்டும் கொடுங்க, ஓகேங்களா? ஜாயின்னு கொடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா அந்த குரூப்பில் உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், ஜாயின் பண்ணிடுவோம். இல்லை அப்படின்னா உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாங்கள் படிக்கிறதுக்குரியதை ஷேர் பண்ணிடுவோம். ஷேர் பண்ணி உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ வந்து ஜாயின் பண்ணல, ரிப்ளை வரல அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ இமீடியட் ரிப்ளை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஆறு டு ஒன்பதுக்குள்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா ஈவினிங் ஆறு டு ஒன்பதுக்குள்ளே பண்ணுங்கள். ஏன்னா நைன் டு ஃபைவ் வந்து ஒர்க்கிங் டைம். ஸோ அந்த டைமில் பண்ணால் கொஞ்சம் டிலே இருக்கும். ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே நாங்கள் ரிப்ளை பண்ணிடுவோம். ஸோ ஆனால் காலையில் ஆறு டு ஒன்பது இல்லை ஈவினிங் ஆறு டு ஒன்பது நீங்கள் பண்ணிங்கன்னா உடனுக்குடனே நாங்கள் என்ன பண்ணிடுவோம், அதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு என்னென்ன படிக்கணுன்றதை கைட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறது மூலமாக நிறைய வந்து என்ன பண்ணிக்க முடியும், யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் இந்த பேட்சை, ஓகேங்களா? ஸோ நிறைய இப்போ ஸ்கூல் புக் பிடிஎஃப் கொடுக்குற மூலமாக டக்குன்னு அந்த இதை ஃபுல்லாக இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணுன்றதை இது மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கானது இந்த பேட்ச் வந்து இதுதான் லாஸ்ட். ஏன்னா குரூப் டூக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து ஷெடியூல் வந்து கண்டிப்பாக போட மாட்டோம். இதோட தான் லாஸ்ட்டு. நாற்பத்தஞ்சு நாளில் தான் போர்ஷன் முடிக்க முடியும். அடுத்த தேர்ட்டி டேஸ்க்கு திருப்பி ஸ்டடி பிளான் போடுவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணால் அப்போ தான் லாஸ்ட் இருக்கக்கூடிய அந்த ஒரு பத்து நாளில் நீங்கள் என்ன பண்ண முடியும், இருக்கக்கூடிய போர்ஷன் நீங்கள் எடுத்த நோட்ஸு இதெல்லாம் ரிவைஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து பற்றி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக என்ன பண்ணலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வரும், ஓகேங்களா? Thank you.